பி.டி. ராஜன் அவர்களுக்கு நம்முடைய அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் மட்டும் வாரிசு இல்லை, நானும் வாரிசு தான். திராவிட வாரிசுகள் இருக்கிறவங்களா திராவிட வாரிசுகள். வாரிசு என்ற சொல்லை கேட்டாலே சிலருக்கு எரியுது, பத்திக்கிட்டு எரியுது. அவங்களுக்கு எரியட்டுன்னு தான் நான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு எப்படி திராவிடத்தை ஒழிப்போம்னு சில கைகூலிகள் பேசிக்கிட்டு இருக்காங்களோ, அதே மாதிரி பி.டி. ராஜன் காலத்திலையும் நீதி கட்சியை குழி தோண்டி பாதாளத்தில் புதைச்சிடுவேன்னு ஒரு தலைவர் சொன்னார். ஆனா பி.டி. ராஜனுடைய தொடர்ச்சியா பண்பாளர் பழனிவேல் ராஜன் அவர் வந்தார். இப்போ பழனிவேல் தியாகராஜன் நம்ம கூட இருக்கார்.